அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது pidi kolukattai தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த kolkata வந்து முகர மாதத்தில் தான் அடிக்கடி வந்து முஸ்லீமுங்க செய்வாங்க. இந்த கொழுக்கட்டையை வந்து இன்னைக்கு நான் செய்யலைங்க, எங்கள் மாமியார் தான் இந்த கொழுக்கட்டையை செஞ்சாங்க. இன்னைக்கு மாமியார் செய்த கொழுக்கட்டை தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்து பச்சரிசி நம்ம எடுக்கணுங்க. நான் இப்போ வந்து ரெடிமேடாகவே வாங்கி வச்சிருக்கிறேன். இப்போ 1 கிலோ 1 கிலோ பாக்கெட்டாக 2 பாக்கெட் வச்சிருக்கிறேன். 2 கிலோ பச்சரிசி மாவு வச்சு தான் நான் இப்போ கொழுக்கட்டை செஞ்சு காட்ட போகிறோம். இந்த பச்சரிசி வந்து நம்ம வறுக்காம தாங்க பாக்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேனில் வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அதுக்கு நம்ம பேனில் 2 பாக்கெட்டையும் கொட்டிட்டு இப்போ அந்த மாவை நம்ம வறுக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வந்து சூடு ஏறட்டும் மாவில். அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எப்பவுமே ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குவோம். அதனால இந்த கொழுக்கட்டைக்கும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து இந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கோங்க. மாவை நல்லா வறுக்கும் போதே வாசம் வருங்க. அதுலேயே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அதுலேயே நீங்கள் கரெக்டாக மாவு நல்லா வறுத்து எடுத்தாச்சுன்னு தெரியுங்க. இப்போ கரெக்டாக நம்ம எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பக்கம் வந்து ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக வந்து கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. அந்த கருப்பு எள்ளை நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன கல்லுலாம் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் வந்து எள்ளை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில போட்டு அலசி ஃபில்டர் பண்ணி எடுத்துடுவேங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எள்ளை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். 1 கிலோ பாக்கெட்டுக்கு வந்து 50 எள்ளுங்க. இப்போ 2 கிலோ பாக்கெட் எடுத்திருக்கனால நம்ம 100 கிராம் அளவுக்கு பிளாக் எள்ளு எடுத்துருக்குறோம். இதை நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்குவோம். ரொம்ப பிளாக்கா வறுத்துடாதீங்க, கருகிடும். மிதமான சூடுலேயே இந்த எள்ளை வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த பேன்ல உள்ள எள்ளை ஒரு பிளேட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது ஓரமா ஆறிட்டு இருக்கட்டும். அதே பேன்ல வந்து நீங்க ஒரு 10 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மிதமான சூட்ல இது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அப்பதான் அந்த ஏலக்காய் வந்து கொழுக்கட்டையில நல்லா வாசமா இருக்கும். இதை வந்து நல்லா வறுத்து ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை வந்து பேன்ல நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து இதை இப்போ வேர்க்கடலையை வறுத்து அந்த தோல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ இந்த லைட்டா சூடுக்காக இந்த வேர்க்கடலையை லைட்டா வறுத்து எடுத்துக்கிறேன். அந்த கொழுக்கட்டையில மாவுல தட்டி போடுறதுக்காக சுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த சுக்கை வந்து ஒரு கத்தியில சொருகிட்டு இந்த மாதிரி ஹீட் பண்ணுங்க. இந்த மாதிரி சுட்டு போடும்போது நல்லா வாசமா இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா சுக்கையும் நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். அதோட ஏலக்காவை 10 ஏலக்காய் வறுத்து எடுத்தல அந்த ஏலக்காவையும் சுக்கையும் ஒரு சின்ன மிக்சி ஜார்ல அரைக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சுக்கை வந்து ஒரு 4 தட்டு தட்டிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜ்ல நீங்க அப்புறமா மிக்சியில போட்டு பொடி பண்ணிக்கோங்க. ஏன்னா சுக்கு வந்து பொடியாகிறது ரொம்ப கஷ்டங்க, இல்லை மிக்சி ஜார் போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி 4 தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சுக்கை வந்து மிக்சி ஜார்ல சேர்த்து இந்த ஏலக்காவையும் பொடி பண்ணி பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ ஏலக்காவையும் சுக்கையும் நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜுக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
கொழுக்கட்டை செய்யறதுக்கான எல்லா பொருளும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை மாவு பிசையறதுக்காக நம்ம தண்ணி வந்து ஒரு பேனில் எடுத்துக்குவோம். அதை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணுங்க. நல்லா மலமலன்னு கொதிச்சாதான் மாவு பிசையும் போது நல்லா சாஃப்டா வருங்க. இப்போ வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேங்க. அதை இந்த மாதிரி சீச்சி எடுத்துக்கோங்க. பூ மாதிரி இந்த மாதிரி சீச்சி எடுத்து போடுங்க. மிக்சியில போடாதீங்க, டேஸ்டே வேற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் சீச்சிட்டு போடுங்க. இந்த மாதிரி தேங்காய் பூவை இந்த மாதிரி சீச்சி எடுத்தாச்சு. இப்போ வறுத்து எடுத்து வச்ச மாவுல வந்து இந்த தேங்காய் பூவை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சுக்குவும் ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சல இந்த பவுடரை இதுல சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சல அதையும் இதுல சேர்த்துக்கோங்க. 2 கிலோ பச்சரிசி மாவுக்கு 1.5 கிலோ அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.25 கேஜி சேர்த்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு வறுத்தெடுத்தோம்ல அதை இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க கொதிக்க வெந்நியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்கணுங்க. அப்போதான் நல்லா மாவு நல்லா சாஃப்டாக வருங்க. அப்போதான் நல்லா கொழுக்கட்டையும் நல்லா மெதுவாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே நேரத்தில் சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நான் ரொம்ப கொல கொலன்னு ஆயிடும் மாவு. அதனால பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்பவுமே 2 கேஜி மாவுக்கு வந்து 1/4 கேஜி அளவுக்கு மாவை கொஞ்சமா தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாயிட்டா கூட நம்ம இந்த மாவை இந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதனால எப்பவுமே கொஞ்சமா மாவை எடுத்து வச்சுக்கிறது நல்லதுங்க. பாருங்க, நான் தண்ணி கொஞ்சம் கூடிடுச்சு. அதனால இப்ப நாங்க கொஞ்சம் மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். எப்பவுமே சரி, எமர்ஜென்சிக்கு கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கணும் ஓரமா. இந்த மாதிரி எடுத்து வச்சு சேர்த்துக்கும்போது இப்ப கரெக்டா ஆயிடுச்சு பாருங்க. இப்ப நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்ப கொழுக்கட்டையா பிடிச்சி எடுத்துக்குவோம். இப்ப நான் டிசைன் டிசைனா வந்து கொழுக்கட்டை செய்ய போறோம். நீங்க எந்த மாதிரி டிசைன்னாலும் நீங்க செஞ்சுக்கலாம். இப்போதைக்கு எங்க மாமியார் 2 விதமான கொழுக்கட்டை டிசைன் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்க உங்களுக்கு இதுல எந்த மாடல் ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த மாடல் நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைன்னா உங்க வீட்டு மாடல்ல நீங்க செஞ்சு கொழுக்கட்டையை டிசைன் செய்யுங்க. அவ்வளவுதாங்க. இப்ப கொழுக்கட்டை வந்து மாவு பிசைஞ்சு டிசைன் வச்சாச்சு. அடுத்ததா வந்து இந்த கொழுக்கட்டையை எப்படி அவிக்கிறது அப்படின்றது வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டையை அவிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இட்லி சட்னியில வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அதுல ஒரு சின்ன துண்டு புளியை சேர்த்துக்கோங்க, சட்டி அடி பிடிக்காம இருக்கும். இப்போ வந்து நம்ம பிளேட்ல வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்பதான் கொழுக்கட்டை அவிச்சு எடுக்கும் போது ஒன்னோட ஒன்னா ஒட்டாம இருக்கும். அதுக்குதான் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்றது. 2 தட்டுலையும் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ கொழுக்கட்டையை நல்லா பிடிச்சு பிடிச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி சட்டியில நல்லா தண்ணி கொதிச்சிருச்சுங்க. 2 பிளேட் தட்டுலையும் நம்ம கொழுக்கட்டை இந்த மாதிரி பிடிச்சி வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ நல்லா வேகட்டும். இப்போ குறைஞ்சது வந்து 20-25 நிமிஷமாவது வெந்திருக்கணுங்க. இப்போ நல்லா கொழுக்கட்டை வெந்துருச்சு பாருங்க. இப்போ வெந்துருச்சான்னு தெரியறதுக்கு இப்படி தொட்டு பாருங்க, ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது. கொஞ்சம் லைட்டா லப்பர் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த பிளேட்ல உள்ள கொழுக்கட்டை நல்லா ஆறின உடனே இந்த மாதிரி பெரிய பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் செஞ்சாங்க, உங்கள் வீட்டில் யார் செஞ்சான்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.